ஷூவை கழற்றி ஸ்டாண்டில் வைத்துவிட்டு உள்ளே வந்த அரவிந்தை சோபாவில் அமர்ந்தபடியே திரும்பி பார்த்து அவள் மனைவி ரம்யா கேட்டாள், என்ன லேட்? உங்க அம்மா இன்னைக்கு 2-3 தடவை ஃபோன் பண்ணிட்டாங்க என்று சொன்னாள். சோபாவில் வந்து சோர்வாக விழுந்தவனை சட்டை பட்டன்களை கழற்றி கொண்டே சொன்னான், இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருந்துச்சு, அதான் லேட். அம்மா எதுக்கு ஃபோன் பண்ணாங்களாம் என்று கேட்டான் மனைவியிடம். அவங்களுக்கு திரும்பவும் பணம் வேணுமாம் என்று மனைவி சொல்ல, உள்ளே வந்ததும் வராதுமா இதை சொல்லி டென்ஷன் ஆக்குற, எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு புரியாது, முதல்ல ஒரு காஃபி எடுத்துட்டு வா என்று சொன்னான் அரவிந்த். என்கிட்ட ஏன் கத்துறீங்க? அவங்க ஃபோன் பண்ணாங்க, அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், அவங்க பாடு உங்கள் பாடு, எனக்கென்ன என்று சொல்லிவிட்டு எழுந்து காஃபி போட போய்விட்டாள் மனைவி. தொலைக்காட்சியில் ஒரு மெகா சீரியல் ஓடிக்கொண்டிருந்தது. மகன்கள் இருவரும் உள்ளே படித்து கொண்டிருப்பார்கள் என்று அவனுக்கு தெரியும். ரிமோட்டை எடுத்து ஒரு செய்தி சேனலுக்கு மாற்றினான் அரவிந்த். அரவிந்த் தனது குடும்பத்துடன் கடந்த 7 வருடங்களாக வசித்து கொண்டிருப்பது மலேசிய நாட்டின் தலைநகரான கோலாலம்பூர் நகரத்தில். பிடெக் பயோடெக்னாலஜி படித்தவன். படித்து முடித்துவிட்டு 6 வருடங்கள் ஹைதராபாத்தில் உள்ள ஒரு பார்மா கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்தான். அவனின் நண்பன் ஒருவனின் முயற்சியில் மலேசியாவில் உள்ள பார்மா கம்பெனியில் வேலை கிடைத்தது. வந்துவிட்டான். பின்பு குடும்பத்தையும் அழைத்து வந்துவிட்டான். 2 மகன்கள். மூத்தவன் 6வது படிக்கிறான், இளையவன் 4வது படிக்கிறான். இருவரும் நகரத்தில் உள்ள ஒரு சர்வதேச பள்ளியில் படித்து வருகிறார்கள். அரவிந்துக்கு நல்ல சம்பளம். நகரின் நடுவில் ஒரு பெரிய அடுக்குமாடி கட்டடத்தில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து வசித்து வருகிறார்கள். நிரந்தர குடியுரிமைக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தான். அது கிடைத்துவிட்டால் சொந்த வீடு வாங்கிவிட வேண்டும் என்பது அவனது லட்சியம். அரவிந்தின் குடும்பத்தில் அவன்தான் முதல் இன்ஜினியர், முதல் பட்டதாரியும் அவன்தான். அவனுக்கு ஒரு அண்ணன், ஒரு தங்கை. அண்ணன் விவசாயம் பார்க்கிறான். தங்கை பக்கத்து ஊரில் திருமணம் முடித்து சென்று விட்டாள். அரவிந்தின் அப்பா சின்னமலை ஒரு கார்பெண்டர். மரவேலை செய்து வந்த வருமானத்தில்தான் அரவிந்தை கஷ்டப்பட்டு படிக்க வைத்தார். கொஞ்சம் நிலம் இருந்தது. அரவிந்த் பிறப்பதற்கு முன்பே அவன் அண்ணன் பெயரில் சின்னமலை வாங்கிய நிலம் அது. அந்த நிலத்தை பற்றிய பேச்சு வரும்போதெல்லாம் ரம்யா அரவிந்தை குத்தி காட்டுவாள். உங்கள் அண்ணன் பேரில் 2 ஏக்கர் நிலம் இருக்கு, உங்கள் பேரில் ஒரு செண்டு கூட உங்கள் அப்பா வாங்கலை, சரியான ஏமாளி நீங்கள் என்று சொல்லுவாள். அவள் சொல்லும் போதெல்லாம் அவனுக்கு கடுப்பு வரும். நிறைய செலவு செய்து அவனை படிக்க வைத்ததை அவன் வசதியாக மறந்து விட்டிருந்தான். நிலம் விஷயத்தில் அவனுக்கு இருந்த கோபத்தில் ஊருக்கு போவதை கூட குறைத்து விட்டிருந்தான். செலவுக்கு கூட பணம் அனுப்பி அனுப்பி வெகு நாளாயிற்று. ஃபோனில் பேசுவது கூட எப்போதாவதுதான். அவன் அம்மாதான் எப்போதாவது ஃபோன் பண்ணுவாள். பணம் அதிகம் ஆகும் என்பதால் ஒரு நிமிடம் அல்லது அதிகபட்சம் 2 நிமிடம் என்று பேரப்பிள்ளைகள் நலன் பற்றி மட்டும் விசாரித்து விட்டு வைத்து விடுவாள். அரவிந்த் வேலை செய்வது ஃபார்மா கம்பெனியின் ஆராய்ச்சி பிரிவு என்பதால் உள்ளே ஃபோன் உபயோகப்படுத்த அனுமதி இல்லை. அதனால் வேலை நேரத்தில் அவன் ஃபோன் எடுக்க மாட்டான். அதனால் அவன் அம்மா வீட்டில் இருக்கும் ரம்யாவுக்குத்தான் பெரும்பாலும் ஃபோன் செய்து பேசுவாள். அப்பா சின்னமலைக்கு உடல்நிலை சரியில்லாததால் இந்த ஒரு மாதமாகத்தான் அடிக்கடி ஃபோன் பண்ணி கொண்டிருந்தாள். ஒரு மாதமாக கை கால்கள் வீங்கி போய் சரியாக சாப்பிட முடியாமல் முடங்கி கிடந்தார் சின்னமலை. பக்கத்து டவுன் மருத்துவமனையில் இரண்டாம் முறை சேர்த்தபோது பரிசோதனைகள் செய்து பார்த்து சிறுநீரகம் இரண்டும் பழுதாகி நோய் முத்தின நிலை என்று சொல்லிவிட்டார்கள். சிறுநீரக மாற்று ஒன்றுதான் உயிர் பிழைப்பதற்கான வழி என்று சொல்லிவிட்டார்கள். அரசாங்க மருத்துவமனையில் ஏற்கனவே பல பேர் சிறுநீரகத்திற்கு காத்து கொண்டிருந்ததால் அங்கே எந்த பயனும் இல்லை என்று அரவிந்தின் அண்ணன் சின்னமலையை தனியார் மருத்துவமனையில் சேர்த்து விட்டான். அங்கேயும் சிறுநீரகம் தானமளிப்பவர் யாரும் கிடைக்காததால் அரவிந்தின் அம்மா அண்ணன் மற்றும் தங்கைக்கு பரிசோதனை செய்ததில் அவன் அண்ணனின் சிறுநீரகம் பொருந்தும் என்று தெரிந்தது. ஆனால் ஆபரேஷன் செலவுக்கு 3 லட்சம் ரூபாய் ஆகும் என்று சொல்லிவிட்டார்கள். ஏற்கனவே சிகிச்சைக்கு ஆன செலவுக்கு அரவிந்தின் அண்ணன் தன் நிலத்தை அடகு வைத்து கிடைத்த பணத்தில் சமாளித்து விட்டான். இப்போது 3 லட்சம் ரூபாய்க்கு என்ன செய்வது என்று அவன் அம்மாவுக்கு புரியவில்லை. அதற்குத்தான் இன்றைக்கு ஃபோன் பண்ணியிருந்தாள் அவள் அம்மா. அரவிந்த் அவன் அப்பா மருத்துவமனையில் இருக்கும்போது கூட இந்தியாவுக்கு வந்து அவரை பார்க்கவில்லை என்பதில் அவளுக்கு ஏக வருத்தம். ஆனால் இப்போது பண தேவைக்கு அவனை விட்டால் வேறு வழி இல்லை. அதனால் தனக்கு இருக்கும் வருத்தத்தை மறைத்து கொண்டு ஃபோன் பண்ணி கொண்டிருந்தாள் அவனுடைய அம்மாள். சூடான காஃபியை குடித்துவிட்டு இந்தியாவுக்கு ஃபோன் செய்தான் அரவிந்த். ஒரு ரிங் போன உடனே அம்மா ஃபோனை எடுத்து விட்டாள். ஹலோ ரம்யா. ரம்யா இல்லைம்மா, நான் அரவிந்த் பேசுகிறேன். எதுக்கு ஃபோன் பண்ணின என்று அவன் கேட்க, அரவிந்தா நல்லா இருக்கியாப்பா? அப்பாவுக்கு ரொம்ப முடியலப்பா. இன்னும் 2-3 நாளில் ஆப்ரேஷன் பண்ணலைன்னா உயிருக்கு ஆபத்துன்னு டாக்டர் சொல்கிறாருப்பா. 3 லட்சம் பணம் கட்டினாதான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்கப்பா என்று சொல்லும்போதே அவளுக்கு அழுகை முட்டி கொண்டு வருவது தெரிந்தது. ஏம்மா இங்கே என்ன பணம் மரத்திலேயா காய்க்குது? திடீர் திடீர்னு பணம் கொடுன்னு கேட்க நான் எங்கே போகிறது? எனக்கும் பசங்க இருக்காங்க, என் குடும்பத்தை நான் பார்க்க வேணாமா என்று அவனே தொடர்ந்து பேசினான். நான் மட்டும்தான் உங்களுக்கு பையனா? அண்ணன் தங்கச்சி எல்லாம் என்ன பண்ணுறாங்க என்று சொன்னான்.
அண்ணன் அவனோட நிலத்தை அடகு வச்சு கொடுத்து பணத்தில் தான்ப்பா இது வரைக்கும் சமாளித்தோம். இப்போ அவனுக்கும் என்ன பண்ணுறதுன்னு புரியலை. தங்கச்சியும் கஷ்டத்தில் தான் இருக்கா. அதான் உன்கிட்ட கேட்குறேன்ப்பா என்று சொன்னாள் அம்மா. வெளிநாடுனா நான் மட்டும் ஜாலியாக இருக்கேன்னு நினச்சியா? என்னால் அதிகபட்சம் ஒரு 50,000 தான் அனுப்ப முடியும். நாளைக்கு காலையில் அனுப்புகிறேன். சும்மா சும்மா தொந்தரவு பண்ணாதீங்க என்று அம்மாவின் பதிலை எதிர்பார்க்காமலேயே ஃபோனை வைத்து விட்டான் அரவிந்த். அடுத்த 2 நாள் ஊரிலிருந்து ஃபோன் இல்லை. மூன்றாவது நாள் இரவு ஃபோன் வந்தது. அவனின் அண்ணன் பேசினான். அரவிந்த், அப்பா இறந்துட்டாரு. ஆஸ்பத்திரியிலிருந்து இப்போதுதான் வீட்டுக்கு கொண்டு வந்தோம். முடிஞ்சா கிளம்பி வா என்று சொல்லிவிட்டு பட்டென்று ஃபோனை வைத்து விட்டான் அண்ணன். செய்தி கேட்ட பின்பு சற்று நேரம் அசையாமல் உட்கார்ந்திருந்த அரவிந்த் கொஞ்ச நேரம் கழித்து மெதுவாக எழுந்து உள்ளே சென்று ரம்யாவுக்கு செய்தியை சொன்னான். மகன்களுக்கு பரீட்சை இருப்பதால் ரம்யா வர முடியாதென்று சொல்லிவிட்டாள். இரவு விமானத்தில் அவசர அவசரமாக டிக்கெட் புக் செய்து கொண்டு கிளம்பிய அரவிந்த் திருச்சி விமான நிலையத்தில் இறங்கி ஒரு வாடகை கார் வைத்து கொண்டு கிராமத்திற்கு சென்றபோது வீட்டு வாசலில் பந்தல் போடப்பட்டு பலர் உட்கார்ந்து இருப்பது தெரிந்தது. இறங்கி மெதுவாக உள்ளே போனான். அப்பாவின் உடலுக்கு பக்கத்தில் அவன் அம்மா வெறித்து பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். அரவிந்தை பார்த்தும் அவள் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. சின்னமலையின் உடலுக்கு அரவிந்தின் அண்ணன் தான் கொல்லி வைத்தான். அரவிந்த் மலேசியாவுக்கு திரும்ப வேண்டும் என்பதால் மூன்றே நாளே காரியம் வைத்து விட்டார்கள். காரியம் முடியும் வரை அவன் அம்மாவோ அண்ணனோ அவனிடம் முகம் கொடுத்து கூட பேசவே இல்லை. காரியம் முடிந்து விட்டது. இரவு விமானம். டிக்கெட் புக் செய்து விட்டான். உறவினர்கள் கிளம்பி விட்டார்கள். யாரும் இல்லாத பந்தலின் கீழே ஒரு நாற்காலியில் உட்கார்ந்திருந்தான். வேலியின் படலை திறந்து கொண்டு அருணாச்சலம் உள்ளே வருவது தெரிந்தது. அருணாச்சலம் சின்னமலையின் நெருங்கிய நண்பர். பக்கத்து டவுனில் வசிக்கிறார். அரசு உத்தியோகம் பார்த்து ஓய்வு பெற்றவர். இரண்டு பேரும் சிறுவயது முதல் நண்பர்கள். மனைவியுடன் காசிக்கு சென்றிருந்ததால் சின்னமலையின் சாவுக்கு கூட அவரால் வர முடியவில்லை. இப்போதான் வந்திருந்தார். வீட்டின் உள்ளே சென்று அம்மாவிடம் துக்கம் விசாரித்து விட்டு வெளியே வந்து திண்ணையில் உட்கார்ந்தபடியே அரவிந்தை பார்த்தார். என்னப்பா, உன் வேலையும் கடமையும் முடிஞ்சு போச்சா? இனி கிளம்ப வேண்டியதானே பாக்கி? பேச்சில் சிறிது நக்கலும் கோபமும் கலந்து தெரிந்தது. தெரியாம தான் கேட்குறேன், அது என்னப்பா படித்து வேலைக்கு போய் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வேற குடும்பமாக ஆகிடுறீங்க, அப்பா அம்மா வேற குடும்பமாகிடுறாங்க என்று கேட்டார் அவர். பெத்த அப்பனுக்கு செலவு பண்ணாமல் அவன் சாவுறத பொறுமையாக வேடிக்கை பார்த்துருக்கியப்பா, என்ன மனுஷன்டா நீ என்று அவர் கேட்க.
உன்னை உங்கள் அப்பன் படிக்க வச்சார். உங்கள் அண்ணனை ஏன் படிக்க வைக்கலன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? உங்கள் அண்ணன் ஸ்கூல் முடித்து காலேஜ் போக ரெடியான போது தான் உங்கள் பாட்டிக்கு உடம்பு முடியாமல் போச்சு. உங்கள் அண்ணன் படிப்புக்கு வச்சிருந்த பணத்தை எடுத்து தான் உங்கள் அப்பா தன்னோட அம்மா வைத்தியத்துக்கு செலவு பண்ணி காப்பாற்றினாரு. அதனால தான் உன்னோட அண்ணன் மேலே படிக்காமல் விவசாயம் பார்க்க ஆரம்பித்தான் என்று சொல்லிக்கொண்டே தன்னுடைய கையில் வைத்திருந்த அந்த துணிப்பையை அரவிந்தை நோக்கி தூக்கி போட்டார். அதோ அந்த பையில் உன் பேரில் உங்கள் அப்பா வாங்கின 2 ஏக்கர் நிலத்தோட பத்திரம் இருக்குது. இந்த நிலத்தை பற்றி உங்கள் அம்மாவுக்கு கூட தெரியாது. இதை வாங்கின அடுத்த மாதமே உங்கள் பாட்டிக்கு முடியாமல் போனதால் இந்த நிலத்தையும் அடகு வச்சு தான் வைத்தியம் பார்த்தாரு. அதுக்கப்புறம் கடந்த 5 வருஷமாக என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து வச்சு காசில் போன மாதம்தான் இந்த நிலத்தை மீட்டார். பத்திரம் என்கிட்ட தான் இருந்தது. அப்புறமா வாங்கிக்கிறேன்னு சொன்னவன் இப்போ ஆளே இல்லை என்று சொல்லிவிட்டு குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தார். சற்று நேரம் கழித்து கண்ணை துடைத்து கொண்டவர் அவனை நிமிர்ந்து பார்த்தார். அப்பன் சாவுக்கு தலைக்கு மொட்டை போடலை, மீசையை கூட எடுக்கலை, பெத்தவங்களுக்கு நல்ல மரியாதை தர்றீங்கடா இந்த காலத்து பசங்க என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் துண்டை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு நடந்தார். என்ன சொல்வது என்று தெரியாமல் அரவிந்த் அப்படியே நெடுநேரம் உட்கார்ந்திருந்தான்.